அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குஷியில் துள்ளி குதிக்கும் குடிமக்கள், தமிழக அரசு கொண்டு வந்த பல்வேறு புதிய திட்டங்கள், டாஸ்மாக் கடையில் விற்பனையில் பல்வேறு புதிய மாற்றங்கள் தற்போது கொண்டுவரப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு டாஸ்மாக் கடைகள் விற்பனை பற்றியும் மதுபான பாட்டில்கள் விலை பற்றி பல்வேறு புதிய முக்கிய மாற்றங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு அவ்வப்போது டாஸ்மாக் கடைகளுக்கும் மதுபான பாட்டில்களுக்கும் பல்வேறு புதிய திட்டங்கள், பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் 38 மாவட்டங்களில் 4829 டாஸ்மாக் கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த கடைகளில் 2919 மது அருந்தும் பார்கள் உள்ளது. பொதுவாக டாஸ்மாக் மது கடைகளில் நாள் ஒன்றுக்கு 110 கோடிக்கும், வார இறுதி நாட்களில் 200 கோடிக்கும், பண்டிகை காலங்களில் 250 கோடிக்கும் மது விற்பனை நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மது விற்பனை சராசரியாக கணக்கெடுத்தால் தினந்தோறும் 70 லட்சம் மதுபான பாட்டில்கள் டாஸ்மாக் கடைகளில் விற்பனையாகி வருவதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பாட்டில்களை குடிமகன்கள் மலைவாசல் தலங்கள், வனப்பகுதியில் காடுகளில் வீசி செல்வதாக வாடிக்கையாளர்கள் அவ்வப்போது புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் மது பாட்டில்களை சாலைகளில் வீசி செல்வதால் மனிதர்கள் மற்றும் கால்நடைகள் பாதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை, ஏற்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுற்றுலா தலங்களில் வன விலங்குகள் இதனால் பாதிக்கப்படுவதாகவும் தற்போது உயர்நீதிமன்றங்கள் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டாங்க. இந்த வழக்கு விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் காலி மதுபான பாட்டில்களை திரும்ப பெறுவதற்கான திட்டத்தை வகுக்க தற்போது டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டப்பட்டாங்க. அப்படி இல்லை என்றால் மலை பிரதேசங்களில் மதுபானங்கள் விற்க தடை விதிக்கப்படும் என எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதனை கருத்தில் கொண்டுதான் திண்டுக்கல் மாவட்டத்தில், கொடைக்கானல் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் மதுபான பாட்டில்களுக்கு 10 ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்பட்டு காலி பாட்டில்களை ஒப்படைக்கும் போது அந்த தொகையை திரும்ப ஒப்படைக்குமாறு தற்போது ஒரு புதிய திட்டங்கள் ஒன்று கொண்டு வரப்பட்டாங்க. மேலும் இந்த திட்டத்தை அனைத்தும் மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்பட வேண்டும் என உத்தரவு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இந்த நிலையில் சிவகங்கை, மதுரை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த திட்டங்களை இன்று முதல் செயல்படுத்தப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இந்த திட்டத்திற்கு டாஸ்மாக் தொழிலாளர்கள் சங்கத்தை கூட்டமைப்பு பின்னர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். சிவகங்கை உட்பட மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.